புத்தூர் அருகே சிந்தாமணி நியாய விலை கடையில் பணி நேரத்தில் மது போதையில் இருந்த விற்பனை உதவியாளர் வீடியோ வைரலான சூழலில் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலையின் துணை பதிவாளர் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்தார். திருச்சியைச் சேர்ந்த சசிகலா என்பவர் தனது கணவர் தவச்செல்வனுடன் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு திருச்சி புத்தூர் நால் ரோடு அருகில் உள்ள சிந்தாமணி வளாகத்தில் உள்ள சிந்தாமணி கூட்டுறவு நியாய விலைக் கடையில் அரிசி வாங்க சென்றுள்ளார். அப்போது அங்கு பணியில் இருந்த ஊழியர் நஸ்ருதீனை ரேஷன் கார்டை கொடுத்து அரிசி கேட்டுள்ளார். அதற்கு நஸ்ருதீன் சசிகலாவை தர குறைவாக பேசி ரேஷன் கார்டை வீசி எறிந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த சசிகலா அவரை உற்று நோக்கிய போது நஸ்ருதீன் மதுபோதையில் இருந்தது தெரியவந்தது. மேலும் கையில் பீர் பாட்டிலுடன் மது அருந்தியபடியே சசிகலாவை தகாத வார்த்தைகளால் பேசியதாக கூறப்படுகிறது. பின்னர் மது பாட்டிலை அவர் கீழே வைத்தபோது சசிகலா தனது கணவரை அழைத்து அதனை செல்போனில் படம் பிடிக்குமாறு கூறியுள்ளார். அப்பொழுதும் எதற்கும் அசராமல் நஸ்ருதீன் அந்த இடத்தை விட்டு நகராமல் அப்படியே அமர்ந்திருந்தார். கீழே வைத்த பீர் பாட்டிலை கூட அவர் மூடி மறைக்கவில்லை. பின்னர் இதனை வீடியோ பதிவாக செய்து கொண்ட சசிகலா சமூக வலைதளங்களில் இந்த வீடியோவை பதிவேற்றம் செய்தார். மேலும் ரேஷன் கடையில் அவர்கள் அரிசி கேட்டபோது நூறு மூட்டை அரிசியை எலி தின்றுவிட்டது என அவர் கூறியுள்ளார். இதனால் மேலும் ஆத்திரமடைந்த சசிகலா அரசு ஊழியர் பணி நேரத்தில் மதுபோதையில் இருந்துள்ளார் எனவும் பெண்களை தகாத வார்த்தைகளால் பேசுகிறார் எனவும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இந்த நிலையில் பணி நேரத்தில் மதுபோதையில் இருந்ததாகவும் வாடிக்கையாளரிடம் அநாகரிகமாக பேசியதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலையின் துணை பதிவாளர் ராஜகுமார் இன்று விசாரணை நடத்தினார். இதனையடுத்து நசுருதீனை தற்காலிக பணி நீக்கம் செய்து கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலையின் துணை பதிவாளர் ராஜகுமார் உத்தரவிட்டுள்ளார். மது போதையில் இருந்த நஸ்ருதீனை அவரது மனைவி கைத்தாங்கலாக அழைத்து சென்றார். நஸ்ருதீன் சிந்தாமணி வளாகத்திலேயே போதையில் சுற்றியது அனைவரையும் முகம் சுளிக்க வைத்தது. ரேஷன் கடை ஊழியர் தினமும் மதுபோதையில் இருந்த சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.